தொடக்க நூல் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, இறைவார்த்தைகள் ஒன்பது மற்றும் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை. அப்பொழுது தாம் அவர்களை பற்றி கண்ட கனவுகளை நினைவில் கொண்டு அவர்களை நோக்கி, நீங்கள் ஒற்றர்கள், பாதுகாப்பற்ற பகுதிகள் நாட்டில் எங்குள்ளன என்று ஆராய்ந்து பார்க்க வந்திருக்கிறீர்கள் என்றார். பின்னர் அவர் அவர்களை மூன்று நாள் காவலில் வைத்தார். மூன்றாம் நாள் யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் சொல்லியபடி செய்யுங்கள், செய்தால் பிழைக்கலாம், ஏனெனில் நான் கடவுளுக்கு அஞ்சுபவன். நீங்கள் குற்றமற்றவர்களானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் சிறைச்சாலையில் அடைபட்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தால் வாடும் உங்கள் குடும்பங்களுக்கு தானியம் கொண்டு போகலாம். உங்கள் ச இளைய சகோதரனை என்னிடம் அழைத்து வாருங்கள். அப்பொழுது நீங்கள் கூறியது உண்மை என்று விளங்கும், நீங்களும் சாவுக்குள்ளாக மாட்டீர்கள் என்றார். அவர்களும் அப்படியே செய்தனர். அப்போது அவர்கள் ஒருவர் மற்றவரிடம், உண்மையாகவே நம் சகோதரனை முன்னிட்டே இப்பொழுது நாம் தண்டிக்கப்படுகிறோம். தன் உயிருக்காக எவ்வளவு துயரத்துடன் நம்மிடம் கெஞ்சி மன்றாடினான். நாமோ அவனுக்கு செவி சாய்க்கவில்லை. நமக்கு இத்துன்பம் ஏற்பட்டதற்கு அதுவே காரணம் என்று சொல்லிக் கொண்டனர். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, யாக்கோபின் பிள்ளைகள் எகிப்து தேசத்திற்கு வருகிறார்கள். தானியம் வாங்கி கொண்டு போகலாம் என்று வருகிறார்கள். யோசேப்பு தன் சகோதரர்களை கண்டவுடன் அடையாளம் கண்டு கொண்டார். ஆனால் யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. யோசேப்பு தன்னைத்தான் வெளிப்படுத்தவில்லை. மாறாக அவரிடம் அவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார், கடினமாக நடந்து கொள்கிறார். நீங்கள் ஒற்றர்கள், இந்த நாட்டிலே பாதுகாப்பற்ற பாதுகாப்பற்ற பகுதியில் எங்கிருக்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்க வந்திருக்கிறீர்கள் என்று கடுமையாக பேசுகின்றார். நீங்கள் சொல்வது உண்மை என்றால் உங்கள் இளைய சகோதரன் அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அதற்கு முன்பாக அவர்களை மூன்று நாட்கள் அவர்களை சிறைச்சாலையில் வைக்கின்றார். மூன்று நாட்கள். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த காரியம் இதுதான். இருபது வருஷத்துக்கு முன்னாடி யோசேப்பு சிறைச்சாலையில் அடைபட்டான். பத்து பேரோ வெளியில இருந்தாங்க.
இப்பொழுது என்ன நடக்கிறது? இந்த பத்து பேரும் சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றனர். யோசேப்பு வெளியில் இருக்கின்றார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க செஞ்ச பாவம், அவர்கள் செய்த தவறு அவர்களை பின் தொடர்கிறது. விவிலியம் இறைவார்த்தை கூறுகிறது கலாத்தியர் ஆறு ஏழுல, ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வார். நாம இன்னைக்கு என்ன செய்கிறோம், பிறருக்கு என்ன தீங்கு செய்கிறோம், அது திரும்பவும் நமக்கு வரும். நாம் பணம் திருடோம் திருடினோம் என்றால் நம்மிடம் யாராவது ஒருவர் பணம் பணம் திருடுவார்கள். ஒருவர் நாம் திட்டினோம் தேவையில்லாமல் என்றால் நம்மை ஒருவர் தேவையில்லாமல் திட்டுவார். உங்கள் மாமியாரை நீங்கள் மிகவும் கொடுமைப்படுத்தினீர்கள் என்றால் உங்களுக்கு வரப்போற மருமகள் உங்களை அப்படித்தான் கொடுமைப்படுத்துவார். உங்கள் பெற்றோரை நீங்கள் மதிக்கவில்லை என்றால் உங்கள் பிள்ளைகள் உங்களை மதிக்கப் போவதில்லை. உங்கள் சகோதரரை நீங்கள் மதிக்கவில்லை என்றால் நீங்கள் மதிக்கப்பட மாட்டீர்கள். நாம் என்ன தவறு செய்கிறோம், என்ன பாவம் செய்கிறோமோ அது திரும்பவும் நமக்கு வரும் என்பதை இங்கு எடுத்து காட்டுகிறது. ஆக பாவம் நம்மை பின் தொடரும். ஆக யோசேப்பு அவர்களை தண்டிப்பதற்காக அவர்களை சிறைச்சாலையில் அடைக்கவில்லை, மாறாக அவர்கள் மனம் மாற வேண்டும் என்பதற்காக, அவர்கள் செய்த தவறை உணர வேண்டும் என்பதற்காக, எப்பொழுது சிறைச்சாலையில் அவர்களை வைத்தாரோ அப்பொழுதுதான் அவர்கள் ஒருவர் ஒருவரோடு பேசிக் கொள்கிறார்கள். ஓ, நாம இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய சகோதரனை யோசேப்பை யோசேப்புக்கு தீங்கு செய்தோமே, அதனால்தான் நமக்கு இப்படிப்பட்ட தீமை என்று இப்பொழுது உணர ஆரம்பிக்கிறார்கள். இதுவரை நான் நினைச்சு பார்க்கல, அதை பத்தியே அதை பத்தியே நினைச்சு பார்க்கல, அதற்கு மனமருந்தல, மன்னிப்பு கேட்கல. ஆனா இந்த கஷ்டம், இந்த துன்பம் எப்பொழுது வந்ததோ அப்பொழுதுதான் அவர்கள் அதை பற்றி யோசிக்க, சிந்திக்க, மனம் மாற ஆரம்பிக்கின்றார்கள். ஆக யோசேப்பு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார்கள், மனம் மாற வேண்டும். இவர்கள் தங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு இறைவனத்தில் மன்னிப்பு கேட்டு தூய்மையான வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு ஒரு கடினமாக நடந்து கொள்கின்றார். சிறைச்சாலையில் அடைக்கின்றார். ஒரு ஊரிலே ஒரு மனிதர் ஒரு பன்றிக்குட்டியை வளர்த்தார். அந்த பன்னி அவருக்கு மிகவும் விருப்பம். உயிருக்குயிராக அந்த பன்றியை நேசித்தார். அந்த பன்றி குட்டியை ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வேலைக்காரன் மூலமாக அதை குளிப்பாட்டி தன்னோடு தன்னுடைய பெட்ரூம்ல தன்னோடு அவர் படுக்க வைத்துக் கொள்வார். அந்த அவ்வளவாக அந்த பன்றிக்குட்டியை நேசித்தார். அது சாக்கடைக்கு போகக்கூடாது, அது நாற்றமடிக்கிற இடத்துக்கு போகக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தார். ஒரு நாள் அந்த பன்றிக்குட்டியை அழைத்து கொண்டு போகின்றார். ரோட்டு ரோட்டில் நடந்துக்கிட்டு போய் நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது இந்த பன்றிக்குட்டிக்கு வாசனை வந்தது. என்ன வாசனை? சாக்கடை வாசனை. சாக்கடை வாசனை வந்த உடனே வேக வேக வேகமா அது அது அதனுடைய இயல்பை மாற்ற முடியல. வேக வேகமா போய் அந்த சாக்கடையில இறங்கி அப்படியே சந்தோஷமா ஒரு இருந்துச்சான். இந்த மனிதருக்கு, அந்த எஜமானுக்கு மிகவும் வருத்தம். நான் எவ்வளவு நேசிக்கிறேன், எவ்வளவு அன்பு செய்கிறேன், ஆனால் இந்த பன்றிக்குட்டி மீண்டும் ஆம் சாக்கடைக்கு செல்லுகிறதே என்று சொல்லி வருத்தப்பட்டார். அந்த ஊர்ல இருக்கிற டாக்டர் சொன்னார், இந்த மாதிரி இருக்கிறது என் பன்றிக்குட்டி, அது தன் இயல்பை மாற்றிக்கொள்வதில்லை. அப்போ டாக்டர் சொன்னார், என்னையா நீ இந்த உலகத்துல ஒரு நாய்க்குட்டியை வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க, பூனை வளர்க்குறாங்க, ஆனால் நீங்க பன்றிக்குட்டியை போய் நீங்க வந்து வீட்டில் வச்சு வளர்க்குறீங்களே உங்க உங்க என்று அவர் திட்டினார். அதன் பிறகு சொன்னார் டாக்டர், சரி ஒரு வேலை செய்யலாம், பன்றிக்குட்டியின் இதயத்தை எடுத்துவிட்டு ஆட்டுக்குட்டியின் இதயத்தை வைத்து விடுவோம். அதனுடைய இருதயம் மாற வேண்டும். அதனுடைய இருதயம் மாறினால் அது தன்னுடைய தன்னுடைய புத்தியை மாற்றிக்கொள்ளும், திரும்பவும் சாக்கடைக்கு போகாது. ஆக அந்த தன்னுடைய அந்த பன்றியினுடைய இதயத்தை எடுத்துவிட்டு ஆட்டுக்குட்டியின் இதயத்தை வைத்து விடுவோம் என்று ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆக இருதயத்தை மாற்றினார். அப்பொழுது முதல் அது சாக்கடைக்கு செல்லவில்லை, இதயத்தை மாற்றின பிறகு.
அதே போலத்தான் ஆண்டோன் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? மனம் மாற்றம். நம்முடைய மனம், மன நம்முடைய இருதயம் இயேசு கிறிஸ்துவின் இருதயமாக மாற வேண்டும். கல்லான இருதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இருதயத்தை உங்களுக்கு பொருத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக இந்த கல்லான இருதயத்தை எடுத்து விடுவோம். சதையாலான இருதயம், இயேசுவின் இருதயம், அன்புமிக்க இருதயம், கடவுளை நேசிக்கிற இருதயம், அந்த இருதயத்தை நாம் பொருத்தி கொள்வோம். ஆக அதுதான் யோசேப்பு எதிர்பார்த்தார் தன்னுடைய சகோதரர்களிடத்திலே. அப்பொழுதுதான் அவர்களை ஆசீர்வதிக்க முடியும். அப்பொழுதுதான் அவர் தன்னைத்தானே வெளிப்படுத்த முடியும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு மேலான ஆ மேலான காரியங்கள், மேலான ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும் என்பதற்காக கடினமாக நடந்து கொள்கிறார். ஆக நம்முடைய வாழ்விலும் கடவுள் இப்படியாக கடினமாக நடந்து கொள்ளலாம். சில சமயத்திலே பள்ளியிலே ஆசிரியர் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஆசிரியர் அவரிடம் என்ன சந்தேகம் வேணாலும் கேட்கலாம். கிளாஸ்ல, வகுப்புல எந்த சந் என்ன சந்தேகம் வேணாலும் கேட்கலாம். அவர் சொல்லுவார், சொல்லிக் கொடுக்க வேண்டும், சொல்லி சொல்லிக் கொடுப்பார். ஆனால் பரீட்சை ஹாலுக்கு போன உடனே பரீட்சை எழுதும் பொழுது அந்த மாணவன், சார் இந்த மூணாவது கேள்விக்கு பதில் என்ன சார், இந்த பத்தாவது கேள்விக்கு பதில் என்ன, இந்த முதலாவது கேள்விக்கு பதில் ஏவா பியா சியா டியா என்று கேட்டால் அந்த ஆசிரியர் முறைத்து பார்ப்பார், ஒன்றும் பேச மாட்டார், அமைதியாக இருப்பார். என்று என்ன என்ன சார் நீங்க நான் பாஸ் ஆகிறது உங்களுக்கு பிடிக்கலையா என்று சொன்னாலும் அவர் பேச மாட்டார். காரணம், அது ஒரு பரீட்சை. அந்த பரீட்சையில வெற்றி பெற வேண்டும். அந்த பரீட்சையில் நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும். நாம் படித்திருக்கிறோமா இல்லையா என்று நிரூபிக்கணும். நாம் இதுவரை நாம் நம்ம நேரத்தை பயன்படுத்தினோமா, இதுவரை நாம் உண்மையாக இருந்தோமா என்பதை நிரூபிக்கிற நேரம். அந்த நேரத்திலே ஆசிரியர் நமக்கு உதவி செய்ய மாட்டார். அதே போலத்தான் கடவுளும் நமக்கு பரீட்சை இருக்கும் பொழுது நம்மை அப்படிப்பட்ட ஒரு நம் நாம் யார் என்பதை நிரூபிக்கிற அந்த சமயத்திலே கடவுள் உதவி செய்ய மாட்டார். ஏனென்றால் நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும், ஜெபத்தில் இருக்க வேண்டும், விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். இதுவும் இதிலிருந்து ஆண்டவர் தப்பி வைப்பார் என்கின்ற மனநிலை வேண்டும். ஆக இந்த பரீட்சையில நாம் பாஸ் ஆனதுக்கு அப்புறம்தான் கடவுள் பேசுவார். ஆக அதே போலத்தான் இப்பொழுது யோசேப்பு அவர் தன்னை வெளி வெளிப்படுத்தவில்லை. அவர்களுக்கு ஒரு பரீட்சை கொடுக்கிறார். அந்த பரீட்சையில் அவங்க பாஸ் ஆகணும், அவர்களை அந்த பரீட்சையில வெற்றி பெற வேண்டும்.
அதே போலத்தான் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சில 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 சமயம் நாம் நினைப்போம், ஏன் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஓ ஒரு மிகவும் மிகவும் ஒரு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, வேதனையான சூழ்நிலை, யார் எனக்கு உதவி செய்ய வரலையே என்று கலங்குகிற நேரம் வரலாம். அது எதற்காக கொடுக்கப்படுகிறது என்றால், ஆண்டவர் நம்மை புடமிடுகிறார். கேவலம் இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு தங்கம் புடமிடப்படுகிறது. எதற்காக? அது உண்மையான தங்கமா, அது இல்லை போலியான தங்கமா? அது தீயிலே போட்டு புடமிடப்படும் பொழுதுதான் உண்மையான தங்கம் அப்படியே பல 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 பலன்னு ஜொலிக்கும். உண்மையான தங்கம் இல்லாட்டி ஜொலிக்காது. ஆக நம்மை ஆண்டவர் சோதிக்கும் பொழுது, பரீட்சை வைக்கும் பொழுது நாம் அந்த பரீட்சையிலே பாஸாக வேண்டும். இப்பொழுது யோசேப்பின் சகோதரர்கள் பரீட்சையிலே இருக்கிறார்கள், அதிலே பாஸாக வேண்டும். அதே போலதான் அதில் வெற்றி பெற்று விட்டார்கள். வீட்டுக்கு போனாங்க. அவர் தன் ச பெஞ்சமின பென்யமீன் அழைத்து வந்தார்கள். ஒருவேளை யோசேப்பு நினைச்சாரு, என்னுடைய என்னோட என்னுடைய தம்பி பென்யமீனை விற்று விட்டார்களா, ஐயோ அவனுக்கு ஏதாவது தீங்கு நடந்ததா, அவர்கள் யார்கிட்ட விற்று விட்டார்களோ, பணத்துக்காக இவங்க எது இவங்க எதுவும் செய்வாங்க, பணத்துக்காக யாரையும் கொல்லுவார்கள், திருடுவார்கள், பொய் பேசுவார்கள், கொல்லுவார்கள். இப்படிப்பட்ட சகோதரர்கள் என் தம்பியை உயிரோடு வைத்திருக்கிறார்களா என்று அதை தெரிந்து கொள்ளத்தான் எப்பொழுது தன் தம்பி அழைத்து வந்தார்களோ அப்பொழுது அவர்கள் உண்மை முகம் புரிந்துவிட்டது. அவர்கள் மனம் மாற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டார். ஆக நம்மையும் ஆண்டவர் இப்படி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கொடுக்கும் பொழுது நமக்கு தேவை பொறுமை, ஜெபம், விசுவாசம், நம்பிக்கை. எப்பொழுது அந்த சகோதரர்கள் வெற்றி பெற்றார் வெற்றி பெற்றார்களோ யோசேப்பு தன்னைத்தானே வெளிப்படுத்துகிறார். அவர்களை அவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். தானியத்தை கொடுக்கிறார், பணத்தை கொடுக்கிறார். அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சி. நாம் நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுப்பார். பரலோகத்தில் நமக்கு இடத்தை தருவார், பரலோகத்தில் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நிரந்தரமான மகிழ்ச்சி, சந்தோஷத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறார். இந்த உலகத்துல வருகிற ஒரு சில கஷ்டங்கள், துன்பங்கள் அது கொஞ்ச நாளைக்கு தான்.
ரோமையர் எட்டு பதினெட்டு. இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன். ஆக நமக்கு வரப்போகிற மகிமை, சந்தோஷம், அதை நம்மால் வார்த்தைகளால் வார்த்தையால் நாம் அதை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பேரின்பத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி ஏசப்பா, இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும் ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் தொடட்டும் ஆண்டவரே. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. இயேசுவே, எங்கள் நாங்கள் கஷ்டத்தில் இருக்கும்பொழுது, துன்பத்தில் இருக்கும்போது, வேதனையில் இருக்கும் பொழுது நாங்கள் இது நன்மைக்காகத்தான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இது என்னுடைய நன்மைக்காகத்தான், இது என்னை ஒரு இந்த நிலைமையிலிருந்து ஒரு முன்னோக்கி செல்லத்தான், எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கத்தான் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஞானத்தை எனக்கு தாங்க, தாங்க, ஒவ்வொருவருக்கும் தாங்க ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே உமக்கு நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, கஷ்டத்திலே துன்பத்தில் இருக்கும்போது நான் சோர்ந்து போய்விடக்கூடாது, தீமையான எண்ணங்கள் வரக்கூடாது. இயேசு தற்கொலையின் எண்ணத்தை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன், சபிக்கின்றேன், சபிக்கின்றேன். நன்றி இயேசப்பா, நன்றி ஆண்டவரே. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்திலும் மகிழ்ச்சியை தாங்க, சமாதானத்தை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க. நன்றி, நன்றி இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவரையும் கழுவுவதாக. இயேசுவின் ரத்தம் உங்கள் ஒவ்வொருவர் மீது ஒவ்வொருவரிலும் ஊற்றப்படுவதாக. நன்றி. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.